Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக நெய்யப்பம் நல்லா சாஃப்டாக சூப்பராக, அதுவும் வெறும் பத்தே நிமிஷத்தில் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. வாங்க இப்போ இந்த நெய்யப்பம் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி சொல்கிற அளவுகளில் செய்யும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது அப்பம் இந்த சைஸில் கிடைக்கும். இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு வறுத்த அரிசி மாவு போட்டுக்கலாம். கடைகளில் வாங்குகிற அரிசி மாவாக இருந்தால் டைரெக்டாக பயன்படுத்திக்கலாம். இது கூடவே அரை கப்புக்கு கொஞ்சம் குறைவாக கோதுமை மாவு போட்டுக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம். வறுத்தது வறுக்காது எந்த ரவை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ரவை சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாங்க. இது கூடவே நல்ல வாசனைக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தியிருக்கேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வந்து வெல்லம் கூட பயன்படுத்திக்கலாம். ஒரு கப் அரிசி மாவுனா முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு சுவை கரெக்டாக இருக்கும். இது கூடவே நல்லா பழுத்த பழமாக ஒரு வாழைப்பழத்தை சேர்த்துடலாம். இதில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி இந்த மாவை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாவுடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த பதத்தில் ரெடி பண்ணிக்கோங்க. ஒன்றரை கப் தண்ணி ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு அரைச்சி எடுத்துல ஊற்றுனதும் இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. மாவுலேயே நம்ம நெய் சேர்க்கும் போது அந்த நெய்யப்பத்துடைய வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா, இது ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு வாழைப்பழம் பிடிக்காது அப்படின்னா வாழைப்பழத்தை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நெய்யப்பத்துக்கான மாவு ரெடி ஆயிருச்சு. இதை ரெண்டு விதமாக செய்யலாம். பணியார கல்லுலையும் ஊற்றிக்கலாங்க. இல்லை அப்படின்னா ஒரு சின்ன ஆப்பசட்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு அதில் எடுத்து ஊற்றி நம்ம வந்து அப்பம் மாதிரி சுட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பணியாரக்கல்ல தாங்க செய்ய போகிறேன். ஸ்டவ்வில் ஒரு பணியாரக்கல்லை வச்சுருக்கோம். கல் நல்லா சூடானதும் அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயோ அல்லது நெய்யோ வந்து விட்டுக்கோங்க. ஒவ்வொரு குழிகள்லையும் நெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து எடுத்து அந்த குழிகளில் ஃபுல்லாக இந்த மாதிரி வர மாதிரி ஊற்றிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்பத்தை வந்து ரெடி பண்ணிக்கலாம். அப்போ தான் உள்ள வரைக்கும் மாவு நல்லா வெந்து வரும். மாவாக இல்லாமல் நல்லா வெந்து சூப்பராக வரும். இந்த மாதிரி எல்லா குழிகளையும் நிரப்பிட்டு இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த குழிகளெல்லாம் நான் இன்றைக்கி வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக நிறைய எண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டு கூட சுட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அது திறந்து பார்த்ததும் மேலெல்லாம் நல்லா வெந்து உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ அதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம்.
எல்லா அப்பத்தையும் இப்படி நல்லா திருப்பி போட்டுடலாம். இந்த மெத்தடில் செய்யும்போது எண்ணெய் ரொம்ப குடிக்காமல், எண்ணெய் அதிகமாக இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததும் நல்லா ஒரு லைட்டான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் எடுத்துடலாம். மூடி வச்சு வேக வைக்கும்போது உங்களுக்கு மேல் பக்கம் வரைக்கும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இது திருப்பி போட்டு ஜஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷம் இந்த சைடு வெந்தாலே போதும், நம்ம எடுத்துடலாம். லைட்டாக ஒரு கிறிஸ்பினஸ் வரத்துக்காக தான். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். சூப்பரான டேஸ்டியான உடனடி நெய்யப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். நான் எடுத்திருக்க அளவுக்கு இந்த பணியாரக்கல்லில் இந்த சைஸில் மூணு இடுக்கு வந்துச்சுங்க. ஒரு கப் அரிசி மாவு தான் நம்ம எடுத்தோம். இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு இடு கிட்ட வந்துச்சு. அளவுகள் பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெளியில் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.